Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். சிவாஜி ராவ் கெய்க்வாட் பேரே கேட்டாலே சும்மா அதிருது இல்லை. இது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், சின்ன குழந்தைங்க கூட தெரியும். தமிழ்நாட்டில் சிவாஜி ராவ் கெய்க்வாட் அப்படிங்கிறவர் தான் இன்னைக்கு உலகத்தையே ஆண்டுகிட்டு இருக்கிற சினிமாவில் சூப்பர் ஸ்டாராக வளர்ந்து வந்துட்டு இருக்கிற நம்ம ரஜினிகாந்த். இவர் இன்னைக்கு இவருடைய வாழ்க்கையுடைய தரம் எங்கேயோ போயிடுச்சுங்க. காரணம் வந்து இவர் போட்ட கமிட்மெண்ட்டு, இவருடைய உழைப்பு, மக்கள் ரசிகர்கள் இவர் மேலே வச்சிருந்த அபிமானம் தான். அதாவது பார்த்திங்கன்னா பஸ் கண்டக்டராக ஒரு வாழ்க்கையை துவங்கினார் அப்படி இப்படின்னு சொல்லி அவருடைய வரலாறு எல்லாருக்கும் நம்ம பல தடவை கேட்டிருப்போம். அப்படி இருக்கிற நேரத்தில் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய ஒரு பணம் அளவில், பொருளாதார அளவில் இன்றைக்கி வந்து ஒரு நல்ல இடத்துல இருக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை நம்ம ரஜினிகாந்துக்கு வந்து கடவுள் வழங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அவரே சில மேடைகளில் பேசியிருக்கிறாரு. இப்படிப்பட்ட அந்த நேரத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் வீடு காரு பங்களான்னு இருந்தாலும் நம்ம ரஜினிகாந்துடைய அப்பா இருக்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து ஒரு போலீஸ் அதிகாரியாக இருந்தாங்களாம். அவங்க வந்து ரிட்டையர்ட் ஆகும்போது அவங்களுக்கு வந்து மொத்தமாக ஒரு 3000 ரூபாய் கொடுத்து வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்புறம் அவங்களுடைய ஓய்வூதியம் பார்த்தீங்கன்னா 30 ரூபாயில் ஆரம்பிச்சு தான் கடைசியில் அவங்க இறக்கும் தருவாயில் தான் அவங்களுக்கு 160 ரூபா ஆச்சாம். இப்படி குறைந்த வருமானத்தில் நம்ம ரஜினிகாந்துடைய அப்பா வந்து இருந்துட்டு இருந்திருக்கிறாரு. ராணோஜி ராவ் அப்படிங்கிற நம்ம சூப்பர் ஸ்டாருடைய அப்பா வந்து அவர் மறைவுக்கு பிறகு ரஜினியோட அண்ணன் இருக்கார் பாருங்க, சத்யநாராயணா, அந்த 3000 ரூபாய் பணத்தில் வச்சு 800 ரூபாய்க்கு ஒரு இடத்த வாங்கினாங்களாம். அதோடு மட்டும் இல்லாமல் மீதம் இருந்த பணத்தில் வந்து ஒரு 2000 ரூபாவை மட்டும் வச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வீடு கட்டினாங்களாம் அந்த காலத்திலேயே. இப்படி இருக்கும்போது அவங்க அப்பா அந்த வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கிறாங்க. இந்த காலத்தில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க தகப்பனார் இறந்ததுக்கு பிறகு அவர் சூப்பர் ஸ்டார் கிட்ட போய் இந்த வீடை நம்ம வந்து ஆல்டர் பண்ணுவோமா, இந்த இடத்த நீ எனக்கு தருவியான்னு கேட்கவும் அவரும் ரஜினிகாந்தும் சரின்னு சொல்லி சம்மதிச்சிட்டார். அது மண் வீடாக இருந்தது பார்த்தீங்களா. அதனால் வந்துட்டு என்ன அப்படின்னா அந்த வீடை இடித்து கட்டலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரு பிளான் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் என்ன ஆச்சு, நம்ம சூப்பர் ஸ்டார் அடடே இது நம்ம அப்பா வாழ்ந்த வீடாச்சு அப்படின்னு சொல்லி உடனே சம்மதிக்க அந்த வீடை இடிச்சிட்டு அந்த இடத்துல வந்து இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீடு புதுசாக கட்டியிருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு வந்து ராணோஜி ராவ் கெய்க்வாட் அண்ட் சன்ஸ் அப்படின்னு போட்டு வெளியில் ஒரு கல் வச்சுருக்கிறாங்களாம். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுடைய பையங்களான இவங்கெல்லாம் சேர்ந்து அவர் சார்பு அவருக்காக அவருடைய நினைவாக வந்து இந்த வீடை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னதான் லட்சம் கோடி கோடிக்கு கோடின்னு புரண்டிருந்தாலும் நம்ம ரஜினிகாந்த் இன்னும் வந்து அவங்க அப்பா வாழ்ந்த வீட்டை அப்பப்போ போய் பார்த்துட்டு வந்துட்டு இருப்பாங்களாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா படையப்பாங்கிற படத்தில் நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு மகனாக நடிச்சிருப்பார் நம்ம சூப்பர் ஸ்டார்.
அந்த படத்தில் அப்பா நீங்கள் சொன்னால் சரிதான், அப்பா நீங்கள் சொன்னால் சரிதான் சொல்லி அப்பா பேச்சை மீறாத ஒரு பையனாகவும், அப்பா முன்னாடி உட்கார்றதுக்கே யோசிக்கிற பயபக்தி உள்ள ஒரு பையனாகவும் நடிச்சிருந்தார். உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் சொந்த வாழ்க்கையிலே அவங்க அப்பா மேலே அப்படி பயபக்தியோடு இருந்தாராம். அவ்வளோ மரியாதையாக இருந்தாங்களாம், அவ்வளோ பாசமாக பார்த்துப்பாங்களாம். இப்படி இருக்கும்போது நிஜத்துலேயும் அவர் படையப்பன் தான் அப்படின்னு வந்து அவங்க அப்பா கிட்ட நிறைய இடங்கள்ல அவர் காமிச்சிருக்கிறாராம். அதாவது வெறும் 2000 ரூபாய் வச்சு கட்டின வீடு 800 ரூபாய்க்கு வாங்கின அந்த இடத்துல இன்னைக்கு அவங்க அப்பாவோடக்கு ஒரு நினைவிடத்தை வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டியிருக்கிறாங்களாம்.